Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸாக நம்ம ப்ரெக்னென்சி வீடியோ வந்து பார்த்துட்டே இருக்கோம். இது வந்து இப்போ அனிஷாக்கு வந்து செக்அப் பண்ணி உள்ளே வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளே பண்ணுறது வந்து கேட்டிருந்தீங்க. நம்ம சண்மதிக்கே வந்து நம்ம அதிகமாக வந்து உள்ளே ஸ்கேன் பண்ணதெல்லாம் நம்ம வந்து காமிக்கலை. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ நிறைய ஹாஸ்பிட்டல்கள் உள்ள வந்து நம்ம ஏதாவது வீடியோஸ் உள்ளேருந்து ஸ்கேன் பண்ணுறதை போட்டு அந்த ஹாஸ்பிட்டலோட நேமுக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துடுன்ற மாதிரி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே உள்ள இருந்த நர்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நம்ம அந்த உள்ளே அதிகமாக நாங்கள் சண்மதிக்கே நம்ம அதிகமாக எடுக்கல, அடுத்தானே? ஆமாம், அதனால் இப்போ வந்து நம்ம இப்போ அதனால தான் உள்ள ஸ்கேனிங்லாம் நம்ம எடுக்க காமிக்க முடியல. இப்போ ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். ஸ்கேன் ஒன்று எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதை காமிச்சிட்டு இன்றைக்கி வந்து அவங்க உள்ள வயிற்றுல இருக்க பாப்பா வந்து எப்படி இருக்குது, தெளிவாக நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இப்போ ஏன்னா இவங்களும் உள்ளே எடுப்பாங்க. அது போக வந்து உள்ளே வெளியிலே வந்து எடுக்க சொல்லுவாங்க. எப்போயுமே அவங்க வந்து ஒரே ஸ்கேனில் வந்து இது இது பண்ண மாட்டாங்க. வெளியிலே அவங்களோட ஒரு நம்பிக்கைக்காக வெளியில் இன்னொரு இடத்துல எடுக்கணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம வந்து அந்த போன டைம் நம்ம ரிலாவில் எடுத்த மாதிரி எடுத்திருக்கோம். இப்போ இனி வந்து உள்ளே போயிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு வந்து சொல்கிறோம். அனிசா, இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் உள்ள வந்து போய் காமிச்சிட்டு வந்தாச்சு. எல்லாமே வந்து ஹெல்த்தியாக இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து வாமிட்டு, ஆனால் வித்தியாசமாக ரெண்டு பாப்பாவுக்குமே இல்லாத அளவுக்கு இந்த பாப்பாவுக்கு வந்து அடிக்கடி ஒரே வாமிட்டாக இருக்குது.
ம்.
அவளுக்கு வாமிட் எடுத்து ஃபுல்லாக டயர்ட் ஆகிட்டா. அதனால் பசி எடுக்கணுன்னொடனே பப்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ். அனிஷா, எப்படி இருக்குது? எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கா உனக்கு?
ஆமா, ட்வின்ஸ்
ஆனால் எல்லாரும் சொல்கிறத பார்த்தா கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். எப்படி சமாளிக்க போகிறீங்க?
அது ஒரு பக்கம் இருந்தாலும் ட்வின்ஸ்ன்னு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும்.
அப்படியா?
கஷ்டம் தான் ட்வின்ஸை பார்க்குறது.
பார்க்குறது இல்லை, பெற்று எடுக்கும்போது சொல்கிறேன். அந்த டைம்லலாம் ரொம்ப வலி வேதனைகள்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்கு அப்படின்றத நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்குது. அவளுக்கும் பப்ஸ் வேணும். ஆதான் கேட்க. வேறு வந்து நிறைய பேர் அந்த கமெண்ட்ல வந்து எங்களுக்கும் ட்வின்ஸு, இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பாப்பா பிறந்துட்டு அதுக்கப்புறம் ட்வின்ஸ் பிறந்துருந்துச்சு, அதெல்லாம் ஈஸியாக சமாளிச்சிடலாம், ஒரே அதான் நம்ம யோசிக்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க, ஒரே இதாக வளர்த்துடலான்ற மாதிரி.
ம்.
இப்போ நானும் ஒரே இதாக வளரும் போலயே, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம். ம்.
நானும் கிடந்து எடக்கு பண்ணிட்டு பெரிய டார்ச்சராக தான் இருக்கும். இவன்லாம் பெரிய ஆள் ஆனான்னா தாக்கு பிடிக்க முடியாது, இவன்லாம் கையில பிடிக்க முடியாது. அப்போ கையை பிடிச்சிக்க, அப்போ கையை பிடிச்சிக்க, அப்போ கையை பிடிச்சிக்க. ஆனால் கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வேலை வெட்டி இல்லையான்றது மட்டும் சொல்கிறத மட்டும் உடைய மாட்டேங்கிறீங்க. அது வந்து நிறைய வந்துட்டே இருக்குது. என்னதான் வேலை வெட்டி, அதாவது வேலை வெட்டி இல்லாதவங்க மட்டும்தான் பிள்ளை
எனக்கு தெ- எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு, வேலைக்கு போனா வேற வேலைலாம் செய்ய மாட்டாங்களா அப்படின்னு ஒரு டவுட்டு.
இல்லை, வேலை வெட்டிக்கு அதாவது வேலை வெட்டி இல்லைன்னா சரி, வேலை வெட்டிக்கு போகிறவங்க மட்டும்தான் பிள்ளை பார்க்கணுமா, இல்லை வேலை வெட்டிக்கு போகாமல் இருக்கிறவங்க பிள்ளை பார்க்கக்கூடாதா என்ன?
அப்ப உலகத்துல யாருமே வேலை வெட்டி இல்லாம தான் பிள்ளை பார்க்குறாங்களா?
இப்போ அதுதான் தெரியல பார்த்தியா, சீர்ணிக்கம்.
அந்த கேள்வி மட்டும் என்னால இது வந்து உண்மை சீரியஸாவே தெரியல எனக்கு.
ஆமாம், இப்போ நம்ம ஃபேமிலிலே வந்து ஆமாம் நம்ம ஃபேமிலிலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன இப்போ இப்படி கமெண்ட்லாம் வருது, வேலை வெட்டி இல்லையான்னு, உங்களுக்கு வேறு வேலை வெட்டியே இல்லையான்னு கேட்குறாங்களே அப்படின்ட்டு இருக்காங்க.
சீரியஸா உண்மையா சொல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுங்க கொஞ்சம் கமெண்ட்ல. ம்.
ஏன்னா இது குழந்தைங்கிறது வந்து ஒரு வரம், இது வந்து ஒரு வேலை கிடையாது. இது வந்து வே என்ன சொல்கிறது, கடமைக்கு பெற்று போடுறது கிடையாது.
ம்.
ஆசைப்பட்டு நம்ம வந்து நம்மளோட ஆசைக்காக பெற்றுக்கிறது தான் குழந்தை. அடுத்து நம்ம அம்முக்குட்டி பாப்பாக்கும் பார்த்தீங்கன்னா சளி. இனி பாப்பாவுக்கும் இன்னைக்கு காமிச்சிடலான்னு பார்த்தா இன்னும் நாளைக்கு வந்து காமிக்கும். இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அதுக்கப்புறம் எடுக்க முடியல. ஹாஸ்பிட்டல்லேருந்து கரெக்டாக உடனே நம்ம மூவ் பண்ணிட்டோம். ஏன்னா பின்னாடி வந்து ஒரு வண்டியை வந்து ஹார்ன் அடிச்சுட்டே இருந்தாங்க. அதனால மூவ் பண்ணி நம்ம திருப்பி வந்தோம். ட்ராக்ல வந்து ரொம்ப நேரம் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டோம். பத்தியா ட்ராக்ல வந்து வெயிட் பண்ணிட்டோம்.
ஆமா.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன வீடியோவில் வந்து ஒருத்தர் கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க, உங்களை பார்த்தோம் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு. திருப்பி இன்ஸ்டாகிராம்லேயும் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
ஆமா, அது யாருன்னே தெரியல. இன்ஸ்டா
அங்கே காலேஜில் படிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
ஆமாம், ரொம்ப சந்தோஷம் நீங்கள் கமெண்ட் பண்ணதும். பார்க்கும்போதே வந்து பேசியிருந்திருக்கலாம், எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும் பார்த்தியா.
ஆ. ஷை டைப்பா கூட இருக்கலாம்ல.
ஆமாம், ஏன்னா நிறைய பேர் வந்து இதுதான், அதாவது எங்களுக்கு நீங்கள் வந்து பேசினாதான் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இல்லை அங்கே பார்த்தோம் இந்த மாதிரி பேசுறதுக்கு இதாக இருந்துச்சு அப்படின்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மைனியோட வளகாப்புக்கு வந்து நம்ம திருச்சி போயிருந்தோம். அப்பயும் அங்கேயும் வந்து ஜப்பான் குட்டி கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்கன்னா ஒருத்தவங்க. அழகாக எடுத்துருந்துருக்கலாம். அதில் தானே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
ம்.
என்ன ஆமாம், அது வந்து நீங்கள் அழகாக கேட்டிருந்துருக்கலாம். எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நாங்களே வந்து வந்திருப்போம், வந்து பேசியிருந்திருப்போம். எங்க சிலவங்க வந்து சரி பார்த்து சிரிப்பாங்க, நமக்கு வந்து ஒரு டவுட்டா இருக்கும். ஒருவேளை நம்ம வீடியோ பார்ப்பாங்களான்னு டவுட்டா இருக்கும். டவுட்டா இருந்து நான் வந்து சில நேரம் நானும் சிரிச்சுட்டு பேசிடணும்னு போவேன். அவன் ஃபர்ஸ்ட் அவங்க எதை எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு தெரியாதுல்ல, அதனால ஒரு குழப்பமாவே இருக்கும்.
ஆமா.
சரி, அப்புறம் ஹாஸ்பிட்டல் கதையை பத்தி பேசுவோம் நம்ம இப்போ. ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம கிறுக்குவாக்கில் அங்கேயும் அலைஞ்ச ஃபுட்டேஜ் மட்டும் தான் எடுக்க முடியும். ஏன்னா உள்ள வந்து நான் ஆல்ரெடி நான் சொன்னேன் ஸ்கேன்லாம் வந்து நம்ம பண்றதெல்லாம் வந்து எடுக்க முடியாது. அது வந்து அதான் போன சன்மதிக்கு நம்ம எடுக்கல. அது வந்து சம் இஷ்யூஸ் அப்படிதானே.
ஆமா.
ஆமா, அதனால அது அதனால இது பண்ணியாச்சு. இப்போ அப்புறம் வந்து இன்னைக்கு இது பண்ணும்போது இன்னைக்கு திருப்பி அந்த இதெல்லாம் எடுத்தாங்க, மற்ற செக்கப்லாம் எடுத்தாங்க. அது வந்து இந்த ஹெச்பி லெவலு, அப்புறம்
ஆமா, அந்த சுகர் டெஸ்ட்டு, பிபி அதெல்லாம் எடுத்தாங்க.
ம் ஆமாம் சுகர் வந்து கரெக்டாக எத்தனை எத்தனை இருந்துச்சாங்க?
தைராய்டு அந்த மாதிரிலாம் எடுத்தாங்க.
ஆமாம், தைராய்டுலாம் பிரச்சனை இல்லை. சுகர் எவ்வளோ இருந்துச்சு?
சுகர்லாம் நார்மல் தான்.
ஆமாம், நூற்றி நூற்றி இருபது இருந்தோ.
நூற்றி இருபதுக்குள்ளதான் இருந்துச்சு.
ஆமாம், அது ஆமாம் ஹெச்பி தான் வந்து எம்மா பதிமூணு இருக்கணுமோ.
ஹெச்பி தான் கம்மியாக இருந்துச்சு.
இப்போ ஒன்பது பாயிண்ட் இருக்கு.
டுவெல்க்கு மேலே இருக்கணும் நமக்கு நார்மல்.
ஏழு கிறுக்கு மேல ஏழு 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 விட்டுல வலிக்கல. இங்க பாருங்க எப்படி பிடிச்சி அம்முட்டு.
பாவமாப்பா.
இது தாடியை வளர்க்கறது பெரிய பாடா இருக்கு.
இப்படி ஒன்னா கூட வளர்த்துடலாம், இந்த தாடி வளர்க்குறது கஷ்டம்.
டேடின்னு சொல்லு தாடி. இல்ல உண்மைதான். நானும் சரி ஒரு ஸ்டைலா இப்படி வச்சு இந்த இந்த ஷேப்ல இப்படி கொண்டு வந்துடணும்னு ட்ரை பண்றேன். இவ பிறக்கும் போது என்ன பண்ணேன்னா, சின்ன பிள்ளையா இருக்காளே முடிய பிடிச்சி இழுத்து இழுத்து என்ன பண்றா, இழுத்து இழுத்து வாயில வச்சு தின்றுறாளேன்னு பார்த்தா அவ அவ எவ்வளவு பரவாயில்ல, முடிய பிறகு அதிகமா வாயில வச்ச மாதிரி இல்ல.
ஆமா.
ஏழோ வலிக்கு அம்முட்டி மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிரு, காலில் கூட ஒளியா விட்டுருமா, வலிக்குமா அம்முட்டி ரொம்ப வலிக்கு.
ப்ளீஸ்மா, அப்பா பாவம். அப்பா அம்மா பேச மாட்டேன், இழுத்தா அம்மா பேச மாட்டேன்.
ம் விட்டுருமா வலிக்கு, சத்தியமா வலிக்கணும்.
ஆ
இன்னும் கையில முடிய வருது. அதனால என்ன பண்ணேன், மெனக்கெட்டு நான் ஆசையா வளர்த்த தாடி மீசை எல்லாத்தையுமே நான் வந்து இவளுக்காக ஃபுல்லா வலிச்சேன். இப்போ அதே மாதிரி சண்மதி இவ அளவுக்கு கொடுமைப்படுத்தல.
ஆமா, சண்மதிக்காக நீ வலிக்கவே இல்லை.
சின்ன வயசுலயும் சண்மதி இவ வந்து பிடிச்சி பிடிங்கி பிடிங்கி வாயில வைப்பா. ஆஹ் இவ அந்த அளவுக்கு
உனக்கு வந்து சண்மை அவள் சண்மதி இவள் கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் சண்மதிக்கு நீ கொடுக்கல.
ஏன் கொடுக்கல?
நீ இவளுக்கு குத்தம்னு தான் நீ வலிச்சா, அவளுக்கு குத்தாதா?
குத்து தான் செய்யும்.
அப்ப வலி இன்னொரு நாள்
இல்ல குத்தம் ரெண்டாவது இவன் முடிய பிடிச்சி இழுக்கிறா, எல்லாமே ஒரு ரீசன் தான்.
அவளும் இழுக்காடே, என் முடியெல்லாம் பிடிச்சி.
அவ வா முடியும் உன் கிறுக்கி முடியும்னு சொல்லி இழுப்பாள் இருக்கு. என் முடியல அவ பிள்ளை என் பிள்ளை இழுக்கல. சரி இது சொல்லு. ஹெச்பி லெவல் பாத்தீங்கன்னா ஒன்பது பாயிண்ட் இருக்கு.
ஆமா,
அது வந்து நம்ம இதுல நம்மளே மெயின்டைன் பண்ணிடலாம்னு இருக்காங்க. அது ஆல்ரெடி நமக்கே வந்து தெரியும். இது நாங்க வந்து பெரிய கஷ்டமா நாங்க எடுக்கல.
சுவரொட்டி எல்லாம் சாப்பிட்டு
ஏன்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவளுக்கு
கஷ்டமா எடுக்கல. இது வரைக்கும் நம்ம வந்து சிங்கிள், இப்ப ட்வின்ஸுங்கிறத நம்ம கஷ்டமா எடுக்கணும்.
இல்ல லூசு, நமக்கு வந்து
ரெண்டு பேரும் என்ன என்னோட ரத்தத்தை குடிச்சிட்டே இருக்காங்க.
கிறுக்கி நமக்கு வந்து ஒரு நம்பி, அதாவது இதை வந்து நம்ம டெவலப் பண்ணி கொண்டு வந்துடலான்ற ஒரு நம்பிக்கை இருக்குன்னு சொல்றேன்.
கொண்டு வந்துடலான்னு சொல்றா. பட் ஆனா எனக்கு கொஞ்சம்
பட் நமக்கு நாலாவது பிரெக்னன்சின்றதுனால நமக்கு வந்து அந்த ஒரு தைரியம், இதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணி கொண்டு போகலாம். இல்ல பிளட் இல்லைன்னா நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க, நம்ம பிளட் இல்ல. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சுபனுக்கு பாத்தீங்கன்னா பிளட் இல்லைன்னு சொல்லி பிளட் அந்த ஊசிலாம் போடணும்னாங்க. அந்த பிளட் இதுக்காக நாங்க வந்து அந்த ஊசிலாம் போடல. கரெக்டா ஒரே மாசத்துல வந்து மூணு பாயிண்ட் நாங்க இன்க்ரீஸ் பண்ணியிருந்தோம். அது வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெருமையா சொல்ல தோணுது. இல்ல ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்த டாக்டர் சொன்ன அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணுறது. அந்த சுண்டக்காய் மெயினா சுவரொட்டி, அப்புறம் அந்த சுண்டக்காய் இந்த இதெல்லாம் கூட வேற முருங்கைக்கீரைலாம் சொல்லியிருந்தாங்க பார்த்தியா. கீரை ஐட்டம் எல்லாமே பண்ணலாம். அப்படி ஹாய் சொல்லு.
அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த சண்மதி வயிற்றுல இருக்கும்போது சொல்லியிருந்தாங்கல்ல, பாவம் பிள்ளை மெலிஞ்சிட்டு சவளப்பட்டுட்டு அப்படின்ட்டு.
இதுல உட்கார உண்டியல் தானேப்பா. ம்
இப்ப எப்படி மெலிஞ்சிட்டாலும் சவளப்பட்டுட்டாலான்னு சொல்லி ரெண்டு இல்ல ரெண்டும் சவளப்பட்டுரும்.
எப்ப நீ ரெண்டும் சவலைப்பட்டுட்டு அப்படி
ஐயோ, நீ அடிக்கிறதுக்கு என்ன இல்லாம ட்வின்ஸ் வரும்போது இந்த பிள்ளை கண்டு
தப்பு பண்ணாத. இல்ல அது துப்புறால இது கெட்டு தப்பான பழக்கத்துக்கு சத்தம் மட்டும் தான் வளர்க்கணும்.
நீ வர வர ஆஷா லூசு, நீ வர வர எப்ப நீ ஹாஷா பிஹேவ் பண்ற லூசு.
அண்ணி அப்படி பண்ணுவியா? செவட்ட பேத்துருவேன் நீயே கொஞ்சம்.
நான் சொல்லல, பேசிருக்காங்க எல்லாரும்.
ஆ கமெண்ட்ல வந்துச்சா?
இனிமே ட்வின்ஸ் பிறந்தோன்னா ரெண்டு பேரையும் நீ ஹாஷா பிஹேவ் பண்ணுவ, அந்த பிள்ளையில தான் கொஞ்சுவா.
ஏ கமெண்ட்ல அப்படி சொல்லிடாம நீயே
நானே சொல்றேன், அப்புறம் ஹாஷா பிஹேவ் பண்றல பிள்ளைகிட்ட.
என்ன வாய் எச்ச துப்புறவன வாயில அடிக்காண்டாமா?
இருந்தாலும்
இப்ப இவ இவ பிள்ளைய ஒழுங்கா வளர்க்கலாம், நான் ஒழுங்கா வளர்க்கலாம்னு சொல்லுங்க.
நான் இவன் வந்து வீடியோக்கு முன்னாடி நல்லா வளர்ந்து, வீடியோக்கு முன்னாடி நல்லா வளர்ந்து இவன் கோவப்பட நடிக்கிறான் இவன்.
அப்படியா? சரி, கோவம் வந்து சின்ன பிள்ளைகள்ட்ட வந்து கோவம். ஏய்
இப்ப அப்படி அப்படி பண்ணக்கூடாதுமா, தப்புமா, இப்படி பண்ணாதம்மா, இப்படி சொன்னா அன்பா சொன்னா கேட்பா.
பேசாத நீ.
பண்ணாதம்மா தப்பு சரியா, அம்மா சும்மா இருந்துரு. அப்பாவுக்கு இப்ப பேசல இல்ல, அதுக்காக
யா! அதெல்லாம் வாயில தூர போடு, நீயே தூர போடு, தூர போடு.
தூரப்பட்டுருமா செல்லக்குட்டி, குட் கேர்ல தூரப்பட்டுருங்க, பட்டு குட்டி தூரப்பட்டுருங்க. ஏ சூப்பர்.
யாரும் சுட்டாலே சரி ரைட்டு. இப்போ வந்து நமக்கு இப்போ நம்ம ஹெல்த்தியாக நம்ம என்ன சொல்றது, ஜப்பான் வந்தாச்சு, சைனா வந்தாச்சு. இது
தம்ப்நெயிலுக்கு அழகா இருக்கு.
எது
தம்பியா?
ஏ அப்படின்னு சொல்லு. ஏ
ஏ
ஜும்பர ஜும்பர ஜும்பா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வராதே. அப்படி சாமி ஆடிரு, சாமி ஆடிரு. தசரா சாமி எப்படி ஆடும்? என்ன மதிக்க அதில் நின்று ஆடு, பின்னாடி போய் ஆடு, பின்னாடி நின்று ஆடு, இதுல நின்று ஆடு, ஆடு சாமி ஆடு. தசரா சாமி எப்படி ஆடும்? ஆடு போட்டு இன்னும் போட்டு. சரி ரைட் ஓகே. இனி நம்ம கண்டினியூஸாக பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து இனி பாப்பாவுக்கு நம்ம சிண்ட்ரலா குட்டிக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சளி, எம்மா சளி ஓவரா இருக்கு. நம்ம தடுப்பூசி டேட்டுமே நெருங்கிட்ட அவளுக்கு. திருப்பி ஏழு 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 ஏழு
ஃப்ரைடே போட்டோம். அம்முக்குட்டி தப்புமா, அப்பா பாவம்மா. தாடியை கையிலோட இழுத்துருவா போல.
ஆ ஆ சரி இது என்னது அம்மா இனி அவளுக்கு பாப்பாக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம தடுப்பூசி, அதுக்கு முன்னாடி நான் ஊசி தான் போட இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சளிக்குமே அவளுக்கு ரொம்ப கஷ்டப்படுறா பத்தியா. என்னைக்கு ஒரு நாள் டிராப்ஸ் ஊற்றி பார்க்கணும் அப்படின்னா நாளைக்கு போயிட்டு நம்ம ஊசி போட்டுற வேண்டியதான். சரி ரைட் ஓகே. இவனை மயக்க முடியாது. நீ என்னை வந்து தாடியை வச்சு
அப்படி சொன்னாதான் இருப்பா.
தாடியா தப்புமா.
சரி போதும் பாவப்பா.
ம் சரி ரைட்டு சரி சரி bye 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 bye.
Bye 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 bye.
சரி அடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு மறுபடியும் என்ன பார்க்க போறோம்னா அடுத்த வீடியோவில் வந்து ரியாக்ஷன்ஸ் ஆல்ரெடி வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம், அதை நம்ம பார்க்க போகிறோம்.
Reactions, பேரண்ட்ஸோட ரியாக்ஷன்ஸ் பார்ப்போம்.
பாய்.